முப்பத்தி மூன்று கோடி தேவதைகளின் அருளும் ஆசியும் ஒன்றாகக் குடிகொண்டிருக்கும் தெய்வீக தலம் எது தெரியுமா? அதுதான் பசு. இந்திரன் முதல் சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி வரையிலான அனைத்து தெய்வ சக்திகளும் அவளின் புனித உள்ளத்தில் ஒளி வீசுகின்றன. பசுவினுள் அனைத்து தேவதைகளும் தங்கியிருக்கும் தெய்வீக தாய்தான் பசு. பசுவுக்கு ஒரு துளி தண்ணீர் கொடுத்தாலும் அதற்கே சொர்க்கம் கிடைக்கும் என்று வேதம் அறிவுறுத்துகிறது. பசுவை காக்கும் ஒவ்வொரு கையும் தர்மத்தையும் உலகத்தையும் காக்கும் கை. கோ சம்ரக்ஷணம் ரோகம், பாவம், துன்பம் அனைத்திற்கும் தீர்வு. குடும்பத்தில் சுபீட்சம் நிச்சயம். கோசாலை அமைத்தல் தன்னையும் பரம்பரையையும் காப்பது போன்று ஒரே ஒரு பசுவை காப்பது ஆயிரம் யாகம் செய்த புண்ணியம் கிடைக்கும். பசுவை காப்போம், பகவான் நம்மை காப்பார். கோ சம்ரக்ஷணம் என்பது மனிதரின் உயர்ந்த தர்மம். கோ சேவை செய்யுங்கள், கோவிந்தரின் அருள் கிடைக்கும். இணைந்திருங்கள் K M P பக்தி, என்றென்றும் இறைப்பணியில் உங்களுக்காக.